Thiruvempavai Paasuram nine. முன்னைப் பழம்பொருட்கு முன்னைப் பழம்பொருளே பின்னைப் புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே உன்னைப் பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாள்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எங்கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும் பாய்ப் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோ மேலோர் எம்பாவாய். Meaning of Paasuram nine. கோடி ஆண்டுகளுக்கு முன்னதான பழமையும், இன்னும் பல லட்சம் ஆண்டுகள் கழித்தும் நிலைத்திருக்கும் புதுமையையும் தாண்டி நிற்கும் பரம்பொருளே சிவனே! நீயும் பழமையும் புதுமையும் ஒரே நேரத்தில் தாங்கி நிற்கும் அதிசயமானவன். உன்னை எங்கள் தலைவனாக ஏற்றுக்கொண்ட நாங்கள், உன் அடியார்களுக்கே பணிவுடன் சேவை செய்வோம். அவர்களே எங்கள் வாழ்க்கைத் துணையாக இருக்க வேண்டும். அவர்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தையையும் பரிசாக கருதி, முழு கீழ்ப்படிதலுடன் பணி செய்வோம். இந்த ஒரு பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொண்டால், எங்களுக்கு வேற எந்த குறையும் இல்லை என்ற நிலை அடைவோம்.